கத்திக்கிட்டு கொக்கோ கொக்கோன்னு முட்டை போட போறியா? அதுக்கு தான் தெரியுது. ஓடாத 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 தவிராத. ஓடியா பலூன் இறங்கு. என்ன யோசிக்கிற வர வர விட்டு வந்துட்டியா நீ? கடைசி தான் எப்பயும் நட்டு குத்தலாக இருக்கேன் அந்த பாதை. அந்த பாதையில் போயிருக்கலாம், ஆனால் போக முடியாது. ஒரு ஒரு வாரத்துக்கு சரிஞ்சுக்கிட்டே வா. நல்லா சரி, விழுந்துடாத. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. எங்கே போய் தண்ணி குடிக்கிறாங்க வருவீங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். நாங்கள் இன்றைக்கி ரொம்ப லேட்டுங்க, மணி பதினோரு மணி ஆகி போச்சு. நான் சின்ன சின்ன வேலைகளை முடிச்சு வர லேட்டாக போய் விட்டது. சரி ஆரம்பிப்போம். பாருங்க எவ்வளோ கொடி இருக்குது, எவ்வளோ தொடாமல் போகலான்னு பார்க்குறேன். ஓட்டமாக தான் இருக்காங்க. இழுத்து விடலான்னு பார்த்தேன், நல்ல கொடி இருக்குது. சாயந்தரம் இழுக்கணும். நேற்று மாதிரி இன்னும் கொஞ்சம் இழுத்து போகணும். இந்த வாருங்க நண்டா நேற்று மாதிரி தனியாக தான் போகிறேன்றா. தனியாக போனாலும் பிரச்சனை இல்லைங்க, கூட்டத்தோட அப்பப்போ சவுண்டு விட்டா வந்துடணும். அவாட்டு போயிடுறா. பயவில் பாதா தெரிஞ்சிச்சு, அதனால தான் க ரெக்கம் மறந்துச்சு. எங்கிட்டு பறந்து வந்துடுது. எங்கிட்டாவது போயிட்டு வரட்டும். இவ்வளோ இவ்வளையும் ஸ்கைப்பான திருத்தவே முடியாது. நம்ம லேட்டாக போனாலும் லேட்டஸ்ட்டாக நமக்கு புல் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. நல்லா எல்லா இடத்துலையும் அந்த புதற்குள்ளே போய் விட்டோம்னா என்ன இன்னைக்கு புதற்குள்ளே போகலாமான்னு யோசிக்கிறேன். ஆனால் போவோம், இருந்தாலும் என்ன செய்ய, கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் விடுவோம். இப்படி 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 எதுக்கு பயந்து ஓடியாடுறீங்க? விட்டியம்மா யார் யாரும் நம்ம நடுத்தர நண்டு தான். இப்படி வர நல்லா பேசணும்னு சொல்ல நடந்து வர மாதிரி எப்படியும் போனால் அங்கே தானே போவாங்க, வேறு எங்கே போவாங்க? கரெக்டாக அங்கே தான் வருவான். தொடர்ந்து ரெண்டு வாரம் கிட்ட நம்ம பச்சையாக நல்லா பச்சை பச்சைன்னு பக்கம் விடுறோமா, அதனால் கொஞ்சம் நான் கூட ஆடு பச்சை களி மாற்றேன். களி இல்லை, அந்த நெல் தின்றதுக்கு போச்சு. நம்ம ஊமிச்சி மகன் கழிச்சிக்கிட்டேன், ஊமிச்சி மகன் மக்காச்சோளம் தின்றதுக்கு. ஆனால் மற்றபடி களி இல்லைங்க, பச்சை சேர்ந்துக்கிச்சு. காரணம் நம்ம சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே எங்கிட்ட வந்துடும்ல. ஆமாம், கேரா பக்கம் வந்ததுனால காஞ்ச புழுக்கும் பச்சை புழுக்கும் சமாளிச்சிடலாம். வேரிஸ் நண்டு அங்கே இருக்காளா, அவளை கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். விக்கி பாண்டி இந்தா இங்கே நில்றா, ரெட்டு சொல்லி நில்லுங்க. எங்கே வரீங்க? வழி காட்டுறீங்களா நீங்கள்? எங்கே போகிற எங்கே போகிற நீங்கள்? ஆ ஆமாம், எப்போ பார்த்தாலும் நெத்து கையில் வச்சுருக்கேன். நானா மரமா நெத்துக்கிட்டா போகிறேன். ஏய் நில்றா, இந்தா இந்தா இந்தா. ஏ எப்படியா எப்படியா இப்படி ஓடுறேன் பார்த்தியா? ஓகேல குண்டேன் திருத்த மாட்டேன் குண்டேன். இப்படி வராம என்ன நீங்களும் ஓடணுமா? நில்லுங்க, சென்ன குட்டியில் ஓட வேணாம். ரெண்டு வாடா சூர்யா சூர்யா சூர்யா. ஆஹா, இவங்க அடக்க முடியாது. இவங்கெல்லாம் வாடி வாசல் மாதிரி காலம் மடக்க வரும். இங்கே ஒருத்தர் வரேன் அமைச்சர். விட்ட மாட்டேன். என்னடா சிவ விட்ட முடியாரா விட்ட முடியாரா விட்ட முடியாரா? நில்றா, ஸ்டாப் ஸ்டாப் நில்றா. ஏய் ஏய் இப்படி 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 விட்றா. ஆடு வட்டேன் நேக்கா வட்டேன் பாரு. செத்தா தெனா விட்டு உள்ள போறியா? இருக்கிற அடப்புல கத்த விட்டுக்கிருக்காங்க. சென்ன குட்டியை முட்டாப்ப தான் சரி. ஓய் ஓய் இதுக்கு இப்படி ஓடி வந்துருக்க? ஏய் ஸ்கைபாலே பாத்தி, ஸ்கைபால் ஓடத்த பாருங்க. சின்ன பிள்ளை இப்படி தான் ஓடுவாங்களே. ஊமிச்சு அவ ஊரா ரைட்டு, இதுக்கு ஒரு எலி காயுது ரைட்டு, எலி புழுக்கு இது காயுது. ஒரு நீ ஓடலையா? நீ ஓடு போ. என்ன பெரிய குதிரை, பெரிய குதிரைக்கும் கொம்பு முளைக்குது முளைக்குது, மொட்டை மண்டை நல்லா கொம்பு முளைக்குது, மொட்டை மண்டை மொட்டை மண்டை நல்லா இருவ. என்ன என்ன அவன் காது உனக்கும் தங்கச்சி காக்கா காக்கா ரெக்க கணக்கா காது வச்சிருக்கீங்க. காக்கா பறக்கிற மாதிரி காது பாருங்கடா, காது இந்த ரெக்க மாதிரி மண்டையை போரு. யாரு நம்ம தெனா ஓட்டு டாக்டர் தானே? ஐயா அடி விழுந்துடாத, ஏத்தே ஏத்தே முள்ளுடி. ட்ரை பண்ணி அதை இழுக்கலாம்னு பார்க்குற. அவளும் ரொம்ப ஏகப்பட்ட தடவை அட்டன் பண்ணிட்டான். இதோட சொல்லப்போனால் அஞ்சு ஆறு தடவை மைக்கில் போறியான். தள்ளு ஆற்றை விழுந்துட்டான். மைக்கில் பார்க்குறேன். இந்த இரு நான் வரேன் பாரு உனக்கு சொல்லி கொடுக்க. எக்குன்னா அழகாக பிடிக்கலாம். நாட்டுக்காரவில் தான்.
ஆனால் பிடிச்சிருவாங்க. இந்த மைக்கில் பார்க்குறியான் இப்போ ஆகிறது படிக்கடி கட்ட மாட்டாங்க, நாசமாக போனவங்க. ஆ ஆ ஆயிட்டா ஆயிட்டான். அப்பாடா என்னடா ஒன்றையும் காணோம், எல்லாம் மேலே இருக்குது முத்துன கொள்ளலாம். வர்றேன் நேற்று மாதிரி சிரிக்க பாண்டி உள்ளே எழுத்துறாதா இழு மொத்த பதா ஆடுது. எங்கள் ரெட்டை சொல்லி பாரு, எங்கிட்டு பூந்துக்கிறா. தின்னுங்க தின்னுங்க, நீங்கள் அவ்வளோதான் கொக்கி போட்டு இருக்கணும். மைக்கில் உள்ளே பூந்து போடா, நேற்று மாதிரி போடா. அதில் ஒரு பாதை எடுத்து விடணும், முள்ளை எடுத்து விடணும்னு பார்க்குறேன், நிற்க மாட்டேன். வாரு ஆடு ஓடி போச்சு. அங்கே போகிறாங்க. வாங்க வாங்க, ஒரு ரெண்டு கொடி ஏதாவது இழுத்து கொடுக்குறேன். ரெண்டு ரெண்டு கொடி இருக்குது, அதுதான் பார்க்குறேன். நல்லா தோதோன இடம் இது நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் எசம் இல்லாமல் இருக்கணும், இதை எடுப்போம். ஏறு ஏறு ஏறு, இப்படி இப்படி இந்த விழுத்த சின்ன வலை சேட்டு அவர் ஆனால் இழுத்தாச்சு. அவ்வளோதான். வாங்க இந்தா இந்தா எடுத்துக்க எடுத்துக்க, தின்னு தின்னு. இந்தா இந்த கொடி எடுத்து தின்றி சின்ன வலை. அப்படியா இந்தா நல்லா பெரிய கொடி, நல்லா இளம் கொடியாக இருக்குது. திம்பாங்க, இலையாக கடிச்சாலே போதும். உம்சே விட்டுறாத, உம்சே விட்டுறாத, கடிச்சிக்கிற சூர்யா. க அவங்க சூர்யா எதில் முந்திக்கிறியா பையவில் எதில் வரமாட்டேன் கடி. ஏன் கபாலி அப்படி கடி நீ. உம்சே நல்லா பெரிய கொடி, எல்லாம் கொடி. சூர்யா வானத்தை பார்த்தா என்ன தின்ற திண்டுக்க. நல்லா பெரிய கொடி இது வரைக்கும் இருக்குது. பாய் தின்ட்டாங்க, பாய் வேணான்ட்டு செந்தரி தின்றா. எதை தின்றாலும் சரி சீக்கிரம் வகுத்து நப்பிக்கா. ஓடி ஓம்சே இந்தா சின்ன வளர்ச்சி வாடி, சின்ன வளர்ச்சி இங்கே வர்ற இங்கே வர்றீங்க வாடி எந்தரி தின்னு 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 என்ன முந்தான் தின்றா. அங்கிட்டு ஒருத்தி பாரு சண்டை ஓட்டுக்கு இருக்கா. நம்ம கண்ணுமை பிடிச்சி இழுக்கிறா. அவளுக்கு எட்டுற அளவுக்கு அவள் எங்கிட்டும் கொடியை பிடிச்சி தின்றுவா. எங்கிட்ட யார் ஸ்கை ஸ்கைஃபாலு ஆட்டு மரத்தவே ஆட்டுறான். இதெல்லாம் செந்துட்டியாக இருக்குங்க, நல்ல கொடி இருக்குது. ஆனால் அதை திங்காமல் பசங்க செந்து எங்கே போயிடுச்சு, இந்த முள்ளுக்குள்ளே போயிட்டாங்க, அந்த தித்திக்குள்ளே கிளம்பிட்டா பாரு. அத்தியா யார் வந்தாலும் சரி வரலாட்டி சரி நான் பாட்டு போய்கிட்டே இருக்கேன். ஸ்கைபாலே நீ போ, அடங்க மாட்டேன். நேராக அந்த மரத்துக்கு தான் போகிற. மற்ற பசங்க எல்லாம் நல்லா தித்தியாக கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மட்டும் இவளுக்கு மட்டும் என்ன அவசரம் வந்துச்சு பாரு. நம்ம ஊமச்சி மகன் அங்கேருந்து ரெட்டச்சொல்லி கூப்பிட்றா கத்துறா. அவன் கத்துற கத்துக்கு ஊமச்சி மகன் கூப்பிட்றியா நான் எங்கிட்ட இருக்கேன்ட்டு. நல்லா பாசமாக இருக்கேன் ரெண்டு பேரும், மட்டும் பாசம் பரவாயில்ல. அது ரெட்டச்சொல்லி இது ஒன்றா இருக்குமா, நல்லா அவ்வளோ பாசம். இந்த கூப்பிட்றேன்னா நில்லு நில்லு நானும் வர்றேன், எங்கேயும் போகா தனியாக போகாதன்ட்டு ரொம்ப பாசமாக இருப்பாங்க. முழுக்குள்ளே போனாலும் கூப்பிடுவான். மூச்சு மகனே எங்கடா இருக்க, இங்கிட்டு வாடா. என்னடா வேணும், நெத்து வேணுமாடா? நெத்து எங்கடா மேலே இருக்காடா, கிட்டாம போச்சு. இரு வர்றேன், உனக்கு ஏதாவது இலையா கூட பிடிச்சி தரேன். தரேன் உமிச்சு மகனே தின்றா தின்றா. நீ என்ன நீ சின்ன பிள்ளைனாக்கா பின்னாடியே வருவ, ஒரு சின்ன பிள்ளைக்கு கொடுக்க விட மாட்டேன்றேன். இந்தா நீ பெரிய விலை இதுன்னு எங்கே நம்ம கண்ணி கொட்டி. இந்தா நீ தின்னு போ, அத்தை பாருங்க போறியா போ. உனக்கு வேணுமா? நீ அப்படியே தனாவட்டி சின்ன பிள்ளைனாக்கா இருப்பா. இந்தா நான் ஒன்றை திண்டு ஒத்து நம்பிக்கை பத்திரமா போ. பின்னாடியே வட்டிட்டே திரி. நெத்து வேணுமா? நெத்துக்கா ரெடியாக இருக்காங்க. இரு தட்டு வர ரெடியா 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 ரெடியா. இரு வரேன் வரேன். ஆ முள்ளு குத்துது. விழுகுதுடா விழுகுதுடா, விழுகுது விழுகுது. ஆனால் ஃபோன்லேயே விழுகுது. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, தூரம் எடுத்துக்க.
இது என் மேலே விழுகுது, கண்ணை மூடிக்கிறது, கண்ணில் வேறு தூசி விழுகுது. போதும் போ, தின்னுங்க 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 தின்னுங்க. செலவுக்கு இருக்குன்னா ஸ்கைப்பால் வேணாமா? கடுக்கு முட்டு கடுக்கு தின்றி. அது பெரிய பாரு, உள்ளே போக மாட்டேன்தா, ஒத்தைக்கு தள்ளு. என்ன ரெண்டு பேரும் வேணான்றாங்க, ரொம்ப இளநத்தா இருக்கோ. என்ன நீ கேமராக்கு முத்தம் கொடு, கீழே பார்த்து தின்னுவியா? அட ஒவ்வொரு தின்னுங்க தின்னுங்க, விட்டுறாதீங்க. நான் நேராக கிளம்ப வழி தாங்க வயக்காட்டுக்கு. வயக்காட்டு பக்கம் கொஞ்சம் மினிக்களை தின்ன விட்டு அந்த முள் புதருக்குள்ளே நீ கொஞ்சம் லைட்டாக விட்டு, ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஏன்னா பன்னி இருக்குது. பன்னியை பார்த்தேன், நேற்றும் பார்த்தேன் இருக்குது, குடு குடுன்னு ஓடுது. பெரிய பன்னிலாம் சின்ன பன்னி. அப்போ குட்டி பன்னி இருக்குன்னா பெரிய பன்னி இருக்குன்னு அர்த்தம். உஷாராக தாங்க இருக்குன்னு ஆடு கீடு. ஆனால் சிறையாடு அவ்வளவு இல்லை, ரெண்டு மூணு தான் இருக்குது. இதெல்லாம் ஈன் இருக்குது. இருந்தாலும் ஆடு அது கொம்பு வச்சு முத்துச்சுன்னா போச்சு. அதுக்கு தான் சேஃப்டி. நம்மளையும் தாக்கும், நமக்கு இது இருக்குது, நம்ம ஆயுதம் இருக்குது, அதனால் எந்த பிரச்சனை இல்லை. இதுனா ஒன்று ஒன்று பகலில் அந்தளவுக்கு இது தாக்காது, தனியாக தான். உம்சை ஒன்றை விட்டு வந்தாச்சா? என்னைக்கு நீ தான் முந்துவ, ஒன்னே கடைசியில் கடைசி விட்டாச்சா? ஓம்ஜெய் முடியா வா ஓம்ஜெய். உம்மிச்சில் நல்லா ஓட்ட போடுறாங்க. சென்னையாக இருந்தாலும் பாரு, இந்த பாரு எல்லாம் பாரு, இவ்வளோ வாடி வாசலில் சேர்த்து விட்றலாங்க. நல்லா போய் மாடு வரட்டு நல்லா ஓட்டமாத்தே இருக்கா. சின்ன குட்டி ஓடி ஓடியே உடம்பு குறையிற ஆளுங்க. பாரு நம்ம ஸ்கைபால் இருந்த போகிறா பத்தியா, நெல் பறக்க நெல் பறக்கிறதுக்கு முதல்ல மேயிற மாடு நக்கிற மாடு கெடுத்த மாதிரி நேராக நடந்து போகிறா அவர். இரு வரேன், ஒன்றை ஒன்று இன்றைக்கி எட்டு போடாம விட மாட்டேன். கிட்ட ஒரு சுற்று போடு, அங்கே சுற்று போடணும். நேற்று இங்கே நான் வச்ச சாப்பாடை இதோ ஒன்று ஆட்டையை போட தெரிஞ்சுங்க. இங்கே நீ தான் உட்காந்துருந்துச்சு நேற்று, என்னன்ட்டே தெரில, நான் சரியாக பார்க்கல. நான் அங்கே இருந்தேன், அதுக்குள்ளே கிட்ட வரங்கள் உள்ளே ஓடி போச்சு. அந்த வைக்க வைக்க சுருட்டுற அந்த குண்டு புல்லாம் புல் இருந்தாலும் விடலாம், புல் இல்லை. மாடு வச்சுருக்காங்க, இருந்தாலும் புல்லு முள்ள ஒன்றும் இல்லைங்க. அங்கே போய் அலையிறது வேஸ்ட்டு. நம்ம அங்கிட்ட இதுக்கு இந்த பக்கம் விட்டாலும் ஏதோ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஒத்த தொலையாக மினி கொலையாக பறக்குவாங்க. அவர் மேட்டில் இருக்க தித்தியை கூட நம்ம பசங்க வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க. நான் ஸ்கைஃபாலு நல்லா நெல் பறக்கிட்டியா? நெல் ஆனால் ஏதோ செமிச்சு போடுற, பரவாயில்ல. சின்ன ஆடுனா செமிக்க மாட்டேன், நல்லா செமிக்கிறேன். முடியா வா கண்ணுமை வாங்க, முள்ளுக்குள்ளே போவோம். கொஞ்ச நேரம் புதருக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு விட்டுருவோம். பன்னீர் காடு சவுண்டு விட்டுருவோம். பன்னி நல்லா இருக்குங்க. அந்த அந்த தட்டைக்குள்ளே இருக்குது. கேப்டன் கேப்டன் ஸ்கைஃபால் நல்லா நெல் பறக்கிறதுலே வச ஒன்றை பார்த்து இருக்கிறதான் கெட்டு போக போகுது. போ போ போதும் போ. அரை மணி நேரமா நீ நானும் பார்த்துக்கிருக்க வருவ வருவேன்னு நல்லா ஓடி பழகிட்டேன். பாவன்னு விட்டேன். இரு பால் கொடுத்து முடிக்கிட்டோம். உனக்கு ஒரு கட்டு போலாட்டி மட்டும் பாரு, கால் கட்டு. நீ இரு அன்னைக்கு இரு. பாவன்னு விட்டா வெள்ளாமல் இல்லை, அதனால தான் விட்டுக்கிருக்கேன். வெள்ளம் சுற்றி எல்லாமே ஏதாவது பருத்தி கிருத்தி நெல்லு கில்லு போட்டாங்கன்னா கால் கட்டு போட்டுருணும். அப்படித்தான். அப்புறம் வசூல் தொட்டுருவா. ஏற்கனவே நிறையா காட்டில் இவ்வளோ நான் ஏகப்பட்ட பசு வைத்தேன், சம்பவம் பண்ணி விட்டுருவா. அவர் பார்த்துக்கிட்டே அப்புறம் ஓ எட்டு போடா, வட்டம் போடா, யூட்டன் போடா, இதே பொழப்பா இருக்கேன். இவனே வாடா, போகிறாங்க வர்றா, ஊர்றா ஓடுறா ஓடுற ஓடுற எல்லாம் போகிறாங்க. நீங்கள் நடங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? நெல் பறக்குறீங்களா? உய் நட நட பால் ஓடு, ஸ்கை பால் ஓடு ஓடு.
திரும்ப உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போல போ, உள்ளே போய் ஒரு அரை மணி நேரம் தின்ட்டு வந்தாலே போதும். அதுக்கப்புறம் எங்கிட்டும் போய் சுற்றுங்க. அடுத்த நண்டே நேற்று மாதிரி ஓடி போயிடாத, அப்புறம் ஒரு மணி நேரம் தேடணும். அப்புறம் இனிமேல் இந்த பக்கம் கூப்பிட்டு வர மாட்டேன் பார்த்துக்க. இந்த பக்கம் அப்படியே புகுந்துக்கிட்டு வேறு பக்கம் ஓடி போயிடுறான் அவனே. எங்கிட்ட ஓடி போயிடறாங்க இவன் மட்டும். இவன் மட்டும் கண்ணு வச்சுக்கிறணும். என்ன இதெல்லாம் வராமல் இருக்கு? ஐய் பார்த்து நின்று போ. எங்கே வரீங்க? நீங்கள் ஓட்டமாக தான் இருப்பீங்க, இன்னும் நிற்க மாட்டேங்க. நண்டு மேஞ்சாலும் வர எங்கே வர? ஏய் ஊம்ஜே இந்தா எங்கே வர? ஊம்ஜே எங்கே போகிற நீ? ஆ இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப. ஏன் அங்கிட்டலாம் புல்லு இல்லை? அங்கிட்டு இது ஒரு புல்லு நிற்கிறது வர்ற. நல்லா எல்லா பக்கமும் நாலா பக்கமும் கொடி தாங்க. கொடிக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு கொடி நல்லா வளர்ந்துருக்கு. ஆ நிறையா இருக்குது. ரெட்டை சுலே விட்டுறாத இதையும் அப்படி பிடிச்சி ஓ சைஸுக்கு பெரிய கொடியை பிடிச்சி தின்ற தின்னு எதவா தின்னுங்க. நீங்கள் எங்கிட்டு போயிருக்காங்க தெரியல. நண்டு காட்டு பக்கம் போகாமல் இருந்தால் சரிதான். ஐய் டைனோசர், போய் டைனோசர் ஏறுமலை இங்கிட்டு வா, ஏறு இங்கிட்டு இங்கிட்டு வா, அங்கிட்டு அங்கே போங்க. யாத்தே யாத்தே. இன்றைக்கி என்னமோ ஓடாமல் நல்லா நின்று பொறுமையாக ஒவ்வொரு கொடியாக மின்னி குளம் இருக்குங்க. மின்னி குளம் அங்கே படர்ந்து போச்சு. நல்லா மேலே இருக்குது இந்த கொடி. எனக்கா நல்லா மின்னி குலையும் ஒட்டி இருக்குது, செந்தட்டி இருக்குது, எல்லா குலையும் இருக்குங்க. சரி, அப்புறம் ஒரு உருண்டை குலை விட்டு ஒட்டு புல் மாதிரி ஒட்டி ஒட்டி இருக்குது, சின்னதாக இருக்கும் அந்த குலை இருக்குது. நல்லா கொலைக்கு பஞ்சம் இல்லை. ஆடு மாடு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குது. பசங்க மட்டும் நல்லா நின்று மேய்ஞ்சா புழு இருக்குது எல்லா கொலையிலும். அதனால் நம்ம பையனுக்கு பூச்சி மருந்து போட்டாச்சு. எல்லா பசங்களுக்கும் போட்டாச்சு. செனக்கொடி தவிர மித்த எல்லாத்துக்கும் போட்டாச்சு. நல்லா பூச்சி எந்த இது திண்டாலும் முடிஞ்சளவுக்கு சத்து நமக்கு வந்துடும். புழு அவ்வளோ கழிய மாட்டாங்க, பிரச்சனை இல்லை. இல்லை மண்டை ரெட்டச்சிலே எங்கே இருக்குது ரெட்டச்சிலே? உன்னெல்லாம் முங்க போதிரி எவ்வளோ பேருக்கு பாரு. நல்லா தென்னா விட்டு முங்கிட்டேன். நம்ம பெரிய ஆடே முங்கிருச்சு. எங்கே பெரிய ஆடா காணா போயிடுச்சு. அதுக்குள்ளே இப்படித்தானே இருந்துச்சு. எங்கிட்டு இருக்கா? தான் இருக்கியா? இந்தா அந்த பக்கம் தாங்க பண்ணி படுத்துருக்கு. பண்ணி படுத்துதாடா அப்படியே தெரியுது. இந்தா தெரியுதா? அப்படியே இருக்குங்க. இது ஃபுல்லாக பண்ணி படுத்ததுங்க. நல்லா சரியான பிளேஸு அதான் படுத்துருக்கு. இந்த பக்கம் குழு குழுன்னு இருக்கும் போல். மரபு எந்த பக்கம் ஆனால் பண்ணி இருக்குது. உஷாராக தாங்க இருக்கணும். எங்கிட்டிருந்து வரும்னே தெரியாது. கண்ணுமையே இந்த முள்ளுக்குள்ளே உனக்கு நாட்டுக்கருவில் கிடச்சிருக்கு. கடினா எடுக்க போட்டு அளவுக்கு நல்லா இதை திண்டாலே ஒவ்வொரு நம்பிருமே உனக்கு. சாயந்தரம் கூட மேய தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. எங்கிட்டா கண்டுபிடிச்சி போகிறீங்க? முடியாவா? நீ எங்கே இருந்தா? நீ எங்கிட்ட இருந்து வர்ற? எங்கிட்ட ஸ்கைஃபால் இருக்கா? நான் எங்கிட்ட இருக்கேன்னு எனக்கே தெரில. நான் வந்தாச்சுங்க ஒரு வழியா. யாத்தே அப்பாடி ஒரு வழியா நான் வந்தாச்சு. ஒரு மூளையை கண்டுபிடிச்சி அவங்க உள்ளே இருக்காங்க போல. வழக்கம் போல் நண்டா கணக்கு நண்டு வந்தால் வந்து பார்க்கல. நண்டு மிஸ்ஸு. கொல்ல போகிறான். எங்கே இருக்கான்னு தெரியல. நெல் பயிரை திண்டுக்கு இருக்கான்னு தெரியல. ஐயோ அவளை என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. எனக்கு கத்த வர்றான். அவளை வீட்டில் ஓட போகிறேன், வீட்டில் விட்டு ஓட போகிறேன். நல்ல புல் இருக்குது, மற்றதெல்லாம் ஒழுங்காக மேய்து. நண்டு இருக்காளே அடங்க மாட்டாங்க பாருங்க. இல்லை எம்புட்டு கொடி இருக்குது பாரு. குறவா இருக்குது. இதெல்லாம் என்ன குறவு? இதை திண்டாலே போதும். எப்படி எப்படி இருந்தா வந்தா ஒரு மின்னி கொலை. இங்கே வாரி மின்னி கொலையா? கிரியா அப்படி கறி புள்ள அதாண்டி புள்ளைக்கழகு நல்லா புள்ளடி தின்னு அப்படின்னு ஒன்று விடாமல் தின்னு வரும். எம்புட்டு எல்லாம் மின்னிக்குள்ள தாங்க நெத்தி போட்டு வந்துட்டா விவரமா. அப்படி இருக்கணும். கரெக்டாக வந்தானே கூப்பிட்டோன்னே ஓடியா அம்பா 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 அம்பா. நம்ம ரெட்டை சொல்லியை பாருங்க, உள்ளே போயிட்டா தம்பி ஏறியா அவளும் ரெண்டு தின்ட்டு வந்துட்டா. வா பார்த்து வா பார்த்து வா. இங்கிட்டா பிடிச்சி அமுக்குனா போதும். அமுக்குன்னா ஒரு அமுக்கு அமுக்குனா நல்லா சாஞ்சிரும் எக்கு போகிற அளவுக்கு. இப்படி இறக்கி பண்ணி நீ வரடா, நீ தப்புடா நீ தப்புடா மொத்தமாக கீழே அவங்க வந்துரும்டா. திரிசா நீ மட்டும் இருக்க வெட்டங்க வெட்டு வராளா? இந்தா இருக்காளா வெட்டு. அதான் நான் மற்ற ரெண்டு பேரும் ஒன்றா திரி வாங்கிலே. ஆனால் நண்டை மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். போச்சு, நண்டு எங்கே இருக்கான்னு தெரில. மற்ற எல்லாம் வந்துட்டாங்க. அவன் பசங்க அடித்து உடச்சிட்டாங்க. உள்ளே போயிட்டா கண்ணுமை உள்ளே விட்டா கண்ணுமை எதுலையும் பூந்து போயிடுவாங்க. அம்மிக்கிட்டா அம்மிக்கு அம்மிக்கா அவள் அம்மிக்கு அம்மிக்கு விட கீழே இருக்கிறதெல்லாம் அப்படியே ஸ்பாட்டன்ஸ் கணக்காக பிரித்து மேய்கிறாங்க. ஸ்பாட்டன் கணக்காக ஒரு பக்கம் அங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று இழுக்கிறாங்க. பொறுமையாக குடி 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 நல்லா குடி. என்ன இதுக்கு இருந்துச்சா குடி திரிசா நான் தனியாக குடி. உங்களுக்காக மேய்ச்சல் இருக்குது, தண்ணி இருக்குது, ஏதோ கிடைக்கிது, இது கிடைச்சா பரவாயில்ல. நண்டு இன்னும் வரவில்லை. ரொம்ப நேரம் போச்சு, அரை மணி நேரம் மேலே போச்சு. சின்ன வளர்ச்சியெல்லாம் கைக்கிட்டே இருக்கா, எங்கேயும் போக மாட்டா. அப்படி இருக்கணும் ஆடு. அவள் எங்கே போனாலும் யாருக்கு தெரியும். கண்ணுமே ஏறு ஒரு எம்புட்டு மின்னிக்கோலை பார்த்தடி புல்லு அப்படியே மெத்த கணக்காக இருக்குது. நல்லா தட்டலாம். எம்புட்டு பாருங்க பாருங்க எம்புட்டு கிடக்கு. ஏறி எக்கு போட்டு தின்னு தின்னு நல்லா தின்னு. வா வா உள்ளே இருக்காத வெளியே வா, ஓடியா ஓடியா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. ஒவ்வொருத்தர் தூக்கி மைக்கில் தூக்கி எறிஞ்சே நம்ம க அந்த கபாலி தூக்கி எறிஞ்சு முள்ளுக்குள்ளே. அப்புறம் நம்ம யார் அந்த கண்டிக்குட்டியை தூக்கி தூக்கி எறிஞ்சுனா அமுக்கு அமுக்கி விட்டுச்சு. தின்றாங்க. நல்லா மின்னிக்கோலை செந்துட்டி இந்த அந்த கொடி எல்லா கொடி மலை கொடி எல்லாமே இருக்குங்க. ஸ்கைஃபாலே வந்துட்டா. பெரிய ஆடு வந்துச்சுன்னா டைனோசர் பார்த்தா ஒரு ஏற்று ஒரு அமுக்கு அமுக்குச்சுன்னா மொத்தம் அமைக்கிறோம். இல்லாட்டி யார் ஒரு வண்டா நடுத்தரு நண்டு எங்கே வேறு யார் இந்த கண்ணுமே அங்கிட்ட அமுக்கியிருக்கா. மூமிச்சி வர மாட்டேன்றா. தனியாக குடி தனியாக குடிச்சிக்க திண்டுக்க. நல்லா இந்த மாதிரி பச்சையெல்லாம் கிடைக்காதுடி. வா அதிசயமாக இருக்குங்க. இன்னைக்கு அரை மணி நேரத்துல வந்துட்டா. நான் கூட காணாமல் போயிட்டேன் கத்துறா. இந்தா இந்தா ஓடியா ஓடியா ஓடியா. நான் கூட பய உள்ள இன்னைக்கு வீட்டுக்கு போயிடுச்சு, விட்டுட்டு போயிடலான்னு பார்த்தேன். வந்துட்டா கத்தி போகிறா. எங்கேயோ மெஞ்சிட்டு வராங்க. அங்கே நெல் பதிச்சிருக்கு, அதை கூட தின்றுவாளோ ஒன்றும் தெரிலங்க. வந்து வகுத்தை பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அண்டே வா வா பக்கத்தில் வந்துட்டா. கத்திரி சத்துங்க நேரம் கிட்ட வெளியே வந்து இப்படி வருவா, இல்லாட்டி அப்படி வருவா. இந்தா வந்துட்டால வந்துட்டால. ஏ உங்கள் அம்மா மாதிரியே கத்திரடி ஸ்கைப்பால் மாதிரியே. நடு நடுத்தரு நண்டு அத்தே கொல்ல உன்னை என்ன தான் செய்ய எனக்கு தெரில. வகுறு நல்லா மெஞ்சு தான் வர்றாங்க. ஒரு மாதிரியா வர்றா. இருக்கட்ட வரட்டும் பார்ப்போம். இல்லை நெல் பயிரெலாம் தின்னலை. இந்த வகுறு ஒரு பக்கம் கொடா இருந்தா இருக்குது, பள்ளமாத்தான் இருக்குது. அந்த அளவுக்கு இல்லை. நான் கூட நல்ல பய உள்ள நெல் பயிர் தின்று செஞ்சு டெய்லியும் போயிடுற வர்ற அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு வர்ற. இவ்வளோ என்ன செய்ய எங்கே போகிற என்ன பண்ணுறேன்னு தெரில. என்கிட்ட வந்தால் சரிதா ரொம்ப நல்லது. என்ன செய்ய போகிறேன்னு தெரில. இவ்வளோ பார்க்குறக்குள்ளேயும் அங்கே யார் போயிட்டான்னு பாருங்க. இங்கே நம்ம ரெட்டை சொல்லி கண்ணு மையி ஆத்தாடி ஆத்தா ஸ்கைஃபாலு எல்லாம் போயிட்டாங்க. இவன் இங்கே தாங்க நாங்கள் இருக்கோம். என்னத்தை தான் செய்ய தெரியல. எதுக்கு தான் அப்படி ஓடுறாங்க தெரியல. அங்கே ஒரு மின்னி கூட இருக்குது, அந்த டேஸ்ட்டுக்கு ஓடுறாங்க. சரிசா தெனாவட்டு பொறுமையாக மேய்ங்க. பொறுமையாக மேய்ஞ்சிட்டு போன் போட்டு சொல்லுங்கள், வந்து உங்களை கூப்பிட்றேன். அவங்க ஓடி போயிட்டாங்க. வருந்தா எல்லாம் படையெடுத்து போயிட்டாங்க. என்ன இந்த கலர் மட்டும் ரொம்ப சர்பத்து கலர் கணக்காக இருக்குது. அந்த அளவுக்கு கலர் மாறி போச்சு. என்னாச்சுன்னு தெரியல. ஒரு பழைய தண்ணியும் இந்த தண்ணியெலாம் குடித்தா பயவில்லைக்கு எல்லோரும் கழிய ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க நம்ம அந்த பக்கம் போவோம். வரும் நம்ம ஸ்கைபால் எங்கே போகிறோம் ஒரு ஷே முட்டு பச்சை குள்ள விட்டு அதை மாட்டேன்ட்டு எங்கே போ. ஹேய் நெல் பயிர் பறக்க போகிறான் அவர். அத்தி அடங்க மாட்டேன்றா. சும்மா வசூலத்தோடத்தே இருக்கா. ம் என்ன என்ன செய்வார்? அழகாக மேய்றாங்க. இங்கே போயிட்டு அவர். ஹேய் இந்தா வர்றேன் பாரு, பின்னாடியே வர்றேன் பாரு. இப்படி போகிறா வருங்க. ஸ்கை பாலு எங்கே போனாலும் புத்தி மாற மாட்டேங்குது. ஏறு மேலே இங்கிட்டு வா, இறங்கி வா, திரும்ப இறங்கு. எங்கே போய் எங்கே வந்துட்டான் பாரு, இறங்கு போடு. காட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா சண்டையிலுக்கவே வேற சொல்லி வாய மூடல சம்பவம் பண்ணுற பார்த்தியா? வா இவளை என்ன செய்ய, நீயும் நண்டு உன் பிள்ளையும் உசுரெடுக்கவே வர்றீங்க. அவங்க எப்படி அழகாக மேய்ஞ்சிக்கிட்டாங்க. நெல் ருசியா. வாங்க நம்ம ரொம்ப நாள் ஆச்சு ஓட பக்கம் போவோம். ஓடக்கரை மண்ணை எடுத்து போமாங்க. இந்த வர்றீங்க ஆ வித்தியாசமாக பார்க்குறாங்களா? நம்மளோட கபாலியோட குடும்பம் தான் இது, பழைய குடும்பம். நீ வந்திருக்காங்க. நம்ம கபாலியோட அப்பா தான்ப்பா. எப்படி இருக்குது, எவ்வளோ ஹீட்டு, சரியான ஹீட்டா. இந்தா இங்கே ஒரு வெள்ளை போகுதா, இந்த வெள்ளை ஆடு, அதாங்க கபாலியோட அம்மா. இது வந்து டாடி. அவங்க டாடி டாடி எவ்வளோ பெருசாக இருக்குது. இதான் அவங்க அம்மா. இதான் கத்திக்கிட்டே இருந்துச்சு அன்றைக்கி போகும்போது. என்னை இப்போ வந்து பார்த்துச்சு, நம்ம கபாலியும் பார்த்துச்சு. ரெண்டு பேரும் பேசுனாங்க, என்ன பேசுனாங்க தெரில. அதுக்குள்ளே பிரிஞ்சு போயிடுச்சு. நம்ம கபாலி எங்கிட்டு போயிடுச்சு, மறந்துச்சுங்க. அதாவது வாழ்க்கை அப்படி தான் போல. அதோட அழகாக பிரிஞ்சிச்சு, எதுவுமே கத்தலை. அது பாட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிச்சு. இது எங்கிட்ட திரும்பிச்சுட்டா இது மறந்து வாக்கில் எதுவுமே இது வரும், அது அங்கிட்டு போகுது. ஆனால் இப்போ பார்த்துச்சு. நான் வருதுல டாடி டாடி. நான் இந்த கடை தான் இன்னொரு கடை இருந்துச்சு, அந்த கடை கோயிலுக்கு இருந்துச்சு, வெட்டிட்டாங்க போல். இந்த கடை இதான் பழைய தரத்து கடாங்க. பழைய தரத்து செம்பூர்ன்னுவாங்க. ettayapuram த்துலேருந்து அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தது. வாங்கிட்டு வந்து அதுலேருந்து எடுத்து போட்டிருந்தாங்க. மலங்காட்டில் மேய்ஞ்சிக்கிறது அப்படியே மாற்றிடுச்சு சோலை. அப்படியே மலங்காட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கிட்டு மாற்றிக்கிட்டு அப்படியே அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூலி குட்டி, அரைமொழி மொழி மொழி ரெண்டுமே இருக்குது. பார்த்துருப்பீங்க. அது போனது அரைமொழி. அவங்க அம்மா நம்ம கபாலியோட அம்மா அரைமொழி அது. ஆனால் பிறந்தது அதோட அதுக்கு முன்னாடி ஒரு தாய் இருக்குது. அது வந்து மூ முழு மூலி சின்ன கதா இருக்குன்னு சின்ன சின்ன கதா இருக்குது. இதில் செம்பரியில் நிறையா மூலி இருந்துச்சு, நிறையா பார்த்தேன். இது எல்லாமே ettayapuram அவங்க வச்சிருக்கிறது எல்லாமே ettayapuram வர்க்கம் தான் வெள்ளாட்டில். செம்பரி ஆட்டில் இந்த பொட்டுக்குட்டி, செங்குட்டி, அடிக்கருப்பு மயிலம்பாடி, அப்புறம் சுத்த செவலா இந்த ராக்குட்டி, அந்த கொண்டு இருக்கிற ராக்குட்டி அப்படிலாம் இருக்குது. எல்லா ரகம் வளர்க்குறாங்க. மூலிலேருந்து எல்லாம் ஒன்றா கலந்து வளர்க்குறாங்க. ஆத்தே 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கிட்ட வந்து போட்டோ எடுக்கலான்னு பார்த்தா ஓடி போயிட்டே இருந்து வருது. வர்றாவே என்னடா அப்படி மோசமாக பார்க்க வெற்று ராசியமாக இருக்கானே. ஏ சொல்லுது, ஏ பங்காளி வர ஒருத்தர் வந்துட்டான் வேறு ஓடுது. இந்த அங்கே ஒரு இந்தா இருக்கிற மூலி மூலி இந்தா இருக்கிற நான் சொன்னேன்னா இந்த வதா காது இல்லாமல் இருக்கா மூலி. இந்த இந்த அந்த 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 இந்த மயிலம்பாடி அதான் அடிக்கருப்பு இல்லாமல் இருக்குதா அந்த அந்த மூலி முழு மூலி. இதா இவங்ககிட்ட ரெண்டு பெரிய கடை இருக்குங்க. ரெண்டுமே ஓ, இதுக்கு ஆட்டுக்கு தான் வச்சுருக்காங்க போல. மட்டுமே பெரிய கடை பார்த்தியா எப்படி இருக்கு, எவ்வளோ சைஸு. இது பார்க்க இது பொடி குட்டியாக இருக்குது. இதுக்கு நல்லா பெருசு. ரெண்டு ஆட்டுக்கு வச்சு இன்னொன்று ரெண்டு இருக்குது. ஆடெல்லாம் அண்ணா ஒன்று சேர்ந்துருச்சு, பாதி ஆடு அங்கிட்டு பிரித்து போயிடுச்சு. நம்ம இதை கூட மடை ஒன்றா மடக்கி கொடுப்போம். நம்ம ஆடு கூட சேர்ந்துருச்சு இந்த செம்பிளி ஆடெல்லாம். வாங்க வாங்க எல்லாம் வாங்க, புது டீம் சேர்ந்துக்கிடுவோம். அங்கே ஒரு மொழி வருத்தியா, முழு மொழி இந்த வருதா, முழு மொழி எல்லாமே ettayapuram கரும்பூர் தான். இது கரும்பூர், அதுக்கு ஒரு பிள்ளை இந்த ஒன்று வருது, அதுவும் புருவியாக கெடாவான்னு தெரியல அந்த பின்னாடி வர்றது.
சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நான் படிக்கிறேன் நண்பா. நம்ம கபாலியோட ஃபேமிலியெல்லாம் பார்த்துட்டு இப்போ தான் கபாலி பார்த்தேன். அவன் தூக்கி பார்த்தா நம்ம அம்மா மாதிரி தெரியுது. அவங்க அம்மா கத்துச்சு, அதை வாடகை போகிறான் பார்த்துட்டு அதை தனியாக போயிடுச்சு. இவனும் தனியாக வந்துட்டேன். வந்தேன் பேசினாங்க, என்ன பேசினாங்க என்ன பேசினாங்க எனக்கும் தெரில. சரி நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. யாராவது புதுசாக வரவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்காக போட்டுருங்க. சரி, இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோ சந்திக்கிறேன் சந்திக்கிறேன் சந்திக்கிறேன். பார்ப்போமா? பாய். நம்ம சின்னவன் சூர்யா பெரிய அமைச்சர் எல்லாத்தையும் விற்க போகிறோம். முதல்ல சின்னவனாக விற்றாச்சு, கவலையாக இருக்குது.